உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum Foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து அதாவது காணும் பொங்கல் ஸ்பெஷல், ஒரு ஸ்பைசியான ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சிக்கன் தான். அதாவது பட்டை மிளகாய் சிக்கன். இது என்னோட பட்டை மிளகானா யூஸ்வலாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த பட்டை மிளகாய் சிக்கனை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த பட்டை மிளகாய் சிக்கனுக்கான பொருட்களை பார்க்கலாம். அரை கிலோ சிக்கனு, பட்டை மிளகா இருபது. இதை வந்து சுடு தண்ணியில் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். பெரிய தக்காளி ஒன்று, ஒரு பெரிய பூண்டு, முழு பூண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அரை ஸ்பூனு கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லி இலை, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. இந்த தக்காளி, பட்டை மிளகா, பூண்டு இதை மூணுத்தையும் நம்ம ஒன்றா நல்லா மிக்சியில் கொடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். மறுபடியும் நம்ம அந்த பட்டை மிளகாய் சிக்கனுக்கு தேவையான பொருட்களை சொல்கிறேன். சிக்கன் அரை கிலோ, ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு பத்து பதினஞ்சு பட்டை மிளகாய் ஊற வச்சு வச்சுருக்கேன் சுடு தண்ணியில். தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டு, இந்த தக்காளி, பூண்டு, பட்டை மிளகாய் இதை இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கணும். சட்டி சூடாயிடுச்சு. நம்ம இப்போ அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த சிக்கனுக்கு நிறைய மசாலா கிடையாது, ரொம்ப ஈஸியானது கூட. இப்போ அதாவது ஜென்ஸ்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். ஆண்கள் வீட்டில் எங்கேயாவது விருந்தாடி போயிருந்தாங்கன்னா, தனியாக இருக்கிற ஆண்கள்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதேமாதிரி சின்ன பசங்களும் நல்லா ஈஸியாக சீக்கிரம் செய்யலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கக்கூடியது. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளி, பூண்டு, பட்டை மிளகாய் இந்த பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இது அப்படியே நல்லா இந்த எண்ணெய்லாம் அப்படியே மேலே புரிஞ்சு வரணும், அந்த மாதிரி வரட்டும். அது வரையும் அப்படியே அடுப்பில் கிடக்கட்டும். எண்ணெய் எல்லாம் அப்படியே நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம இந்த கரம் மசாலாவை அதில் போட்டுக்கலாம்.
நல்லா இதையும் அதில் நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா அருமையாக எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம வச்சுருக்க அந்த கறியில் அதில் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம இந்த பட்டை மிளகா ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி அந்த தண்ணி நம்மள்கிட்ட இருக்குது. அதை அப்படியே கொஞ்சம் ஊற்றி விட்டுடலாம். ஊற்றி விட்டு நல்லா சுருண்டு வர வரலையும் வச்சிட வேண்டியதான். ஒரு மூடியை போட்டு அப்படியே மூடி விட்டுற வேண்டியதான். இந்த மசாலா எல்லாம் சுருண்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இந்த நேரத்தில் நான் சொல்ல மறந்துட்டேன், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் புழிஞ்சி ஊற்றுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் மல்லி இலையும் அதில் போட்டுங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. சிக்கன் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இந்த பட்டை மிளகாய் சிக்கனை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல்ல ஸ்மெல் பண்ணலாம். உண்மையாகவே இது நேற்று நைட்டு தான் இதை யோசனை பண்ணேன் எப்படி செய்யலாங்கிறத. உண்மையாகவே அந்த வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு லெமன் வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா தேவையில்ல. ரொம்ப வித்தியாசமாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குது. அது முகரும் பொழுதே அவ்வளோ பார்க்கும் பொழுது கலராக நல்லா நல்லா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு பரோட்டா சப்பாத்தி இதுக்கெல்லாம் பிரமாதமாக இருக்கும். பாருங்க. ம் ஆஹா ம் இந்த லெமனை ஊற்றின பிறகு நல்லா காரமாக புளிப்பாக பாருங்க எப்படி அப்படியே சிக்கன்லாம் அப்படி வந்திருக்கு. அப்படியே சிக்கனோட வச்சு ம் உண்மையாகவே அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. தொடர்ந்து ஒரே மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த காணும் பொங்கலுக்கு செஞ்சு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணும்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அந்த வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் போட்டுகிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு எனக்கு பெரிய ஒரு பூஸ்ட் சாப்பிட்ற மாதிரி. உங்களுடைய ஆதரவு அடுத்த ஒரு கட்டத்துக்கு நான் போகிறதுக்கான பெரிய உந்து சக்தி. உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.